கீழடியில ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து மொத்தம் எட்டு ஃபேஸில் நடந்த இந்த அகழாய்வுல இதுவரை பதினெட்டாயிரத்துக்கும் மேல தொல்பொருள்களை கண்டெடுத்திருக்காங்க. அதுல முதல்ல செங்கல் கட்டமைப்புகள், பல அடுக்கு கட்டிடங்கள், சுவர்கள், ரெக்டாங்குலர் அறைகள், கற்களாலான தரைகள், சுடுமண் கிணறுகள், ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்ட கால்வாய்கள் மற்றும் நீர் சேமிப்பு தொட்டிகள். அடுத்ததா பதினாலாயிரத்துக்கும் மேல கருப்பு, சிவப்பு மற்றும் சாம்பல் நிற மண்பாண்டங்களும் அதன் துண்டுகளும் கிடைச்சிருக்கு. இதுல ஆயிரத்துக்கும் மேல தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்களுங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் சில செப்பு நாணயங்கள், அதிலும் குறிப்பாக ரோமன் நாணயங்கள், தங்க ஆபரணங்கள், செப்பு பொருட்கள், கிளாஸ்களாலும் சங்குகளாலும் இம்போர்ட்டட் செமி பிரீஷியஸ் கற்களாலுமான ஆபரணங்களும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இரும்பு கத்திகள், ஈட்டிகள், அரிவாள்கள், பல சுடுமண் உருவ பொம்மைகள், செப்பு ஊசிகள், நெசவுக்காக பயன்படுத்தப்பட்ட எலும்பு முனைகள்னு பல பொருட்கள் கிடைச்சிருக்கு. மேலும் மாடு, ஆடு, செம்மறியாடு, மீன்களோட எலும்புகள், நெல் திணைகள், மற்ற விதைகள், மேலும் சார்கோல்னு சொல்லப்படுற கரின்னு ஏகப்பட்ட பொருட்கள் கிடைச்சிருக்கு.